அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், போர் தொடங்கி 179 நாளையும் கடந்து போய் கொண்டே இருக்கு. இன்னைக்கு போர் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாமளும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். ரமலான் வருவதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க எல்லாருமே? எப்படியாவது ரமலான் வரக்குள்ள போர் நின்றணும் நின்றணும்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு மாசம் இருக்குது, அதுக்குள்ள நின்றுமான்னு கேட்டாங்க. 15 நாள் தான் இருக்கு, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லி இப்ப ரமலான் முடியறதுக்கே ஒரு வாரம் தான் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு போரானது நிக்கவே இல்லை. நம்ம சொன்னதெல்லாம் மீறி முடிவில்லாம போய் கொண்டுதான் இருக்கு. இன்றைய தினமும் பேச்சுவார்த்தைன்னு ஒரு கண் துடைப்பு நாடகத்தை வந்து நடத்த போறாங்க. அதை குறித்து பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு எடுத்துனுமே வந்து இஸ்ரேல் ராணுவம் செஞ்ச கோமாளித்தனமான காரியங்களை வந்து முதல்ல பார்க்கலாம். தினமும் அங்க நடக்கக்கூடிய இனப்படுகொலையோடவே வந்து நம்ம வீடியோக்களே ஆரம்பிக்கிறோம். ரொம்ப வருத்தமான செய்திகளாகவே இருக்கு. இன்னைக்கு இவங்களுடைய கோமாளித்தனத்தோட நம்ம ஆரம்பிக்கலாம். இரண்டு இடத்துல பார்த்தா அந்த வேலையை செஞ்சு வச்சிருக்காங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஈரானுடைய தரப்புல ஒரு பகிரங்கமான ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதை குறித்தெல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியும் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். தொடர்ந்து தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே என்னன்னு பார்த்தா, இஸ்ரேலுடைய தளபதிகள்லாம் இருப்பாங்களே, அவங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, காசாக்குள்ள வந்து இறங்கியிருக்காங்க. எப்பயுமே வந்து அங்க வந்து தரைவழி தாக்குதலுக்கு ஒரு கூட்டம் இருந்துட்டு இருக்கு. அந்த கூட்டத்தை வந்து பாக்குறதுக்காக வருவாங்க, ஏதாவது கமாண்ட் கொடுக்க வருவாங்க, என்ன நிலவரம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருப்பாங்கன்னு வைங்க. அதுக்கு ஹெலிகாப்டர்ல வந்திருக்காங்க, அப்பாச் ஹெலிகாப்டர்ல. அது வந்து பார்த்தா நல்ல அதிநவீன தொழில்நுட்பத்தோட உள்ள ஹெலிகாப்டர் தான். அதை வச்சே வந்து தாக்குதலும் நடத்த முடியிற மாதிரியான ஹெலிகாப்டர். சேஃப்டிக்காக வந்து போர்ல அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. மத்த சமயத்துல நார்மலான ஹெலிகாப்டர்ல வர முடியும். ஆனா போர் நடக்கும்போது இவங்க பாட்டு நார்மலான ஹெலிகாப்டர்ல இருந்தாங்கன்னா அதை வந்து ஹமாஸ் சுட்டு வீழ்த்திடுவாங்கிறனால அந்த மாதிரி வந்து எதிர்த்தாக்குதலை செய்யக்கூடிய ஹெலிகாப்டர்ல வருவாங்க. அப்படி ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குனதுக்கு அப்புறம் என்ன பேசியிருக்காங்க, அதுல இருந்து வந்த முக்கியமான தளபதிகள், அங்கிருந்த ராணுவ வீரர்கள்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து அந்த ஜியோனிச படைகளே வந்து நின்றுட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த ஹெலிகாப்டருடைய பைலட் இருப்பாங்க பாருங்க, அந்த பைலட் என்ன பண்ணிருக்காரு, மாத்தி வந்து பட்டன் அமுத்திட்டாராமா. அதுல என்ன இருக்குது, அந்த தாக்குதலானது தொடங்கி அங்க இருந்த ஜியோனிச படைகளையும் முக்கியமான தளபதிகளையும் வந்து அவங்களே சுட்டு கொண்டிருக்காங்க. இந்த மாதிரியான காமெடி சம்பவம் எல்லாம் வேற எங்கேயும் நடக்காது. ஏற்கனவே ஒரு படை தளபதியோ இல்ல ஒரு கமாண்டர் இறந்தா கூட அதை பத்தி ஒரு பெருசாதான் சொல்லுவாங்க. ஏன்னா சிப்பாய்கள் இறக்குறதுக்கும் தளபதிகள் இறக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நேத்து அந்த இடத்துல பல தளபதிகளே இறந்திருக்காங்க. அதுக்கு வந்து எங்களுடைய தொழில்நுட்பத்துடைய ஒரு கோளாறு காரணமாக தான் இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேலே அறிவிச்சிருக்காங்க. ஆனா இதுல நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இது உண்மையாலுமே வந்து தெரியாம நடந்துச்சா, இல்ல வந்து பார்த்தா ஹமாசுடைய தாக்குதலை மறைக்கிறதுக்காக, அசிங்கத்தை வந்து மறைக்கிறதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஹமாஸ் இன்னுமே அறிவிக்கல, அறிவிச்சா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனா ஹமாஸ் செஞ்ச ஒரு தாக்குதலை வந்து இவங்க வந்து வலுக்கட்டாயமா தங்க மேல வந்து பேர் போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா ஹமாஸ் அதுக்கப்புறம் வெளியிட்டாங்கன்னா இவங்களுக்கு அசிங்கமாயிரும் தெரியும். அதனால வந்து தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லிட்டு அதுல இருந்த பைலட்டே போதும், அங்கிருந்த தளபதிகள், சிப்பாய்கள்னு சொல்லி நிறைய பேரை வந்து அந்த இடத்துல போட்டு தள்ளி இருக்காங்க. ஆனா எத்தனை நபர்கள்னு சொல்லி மூச்சுடாம இருக்கிறாங்க, நிறைய பேர் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இப்படி ஒரு பக்கம் நடந்தா இன்னொரு பக்கம் பார்த்தா தரைவழி தாக்குதல்ல தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. எதிரெதிராக நின்று சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஹமாஸை சேர்ந்த படைகள், இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலை சேர்ந்த படைகள். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுறதுக்குன்னு ஒரு ஜோன் வச்சிருப்பாங்க. இப்ப ஏரியா ஒண்ணு இருக்குதுன்னா அந்த இடத்துல எல்லா இடத்துலயும் சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும், சேஃப் ஜோன் இருக்கும். அது இல்லாம என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுறதுக்குன்னு தனியா ஒரு ஏரியா வச்சிருப்பாங்க. அந்த இடத்துலதான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சண்டை போடும்போது என்ன இருக்குன்னா, தாக்குதல் செஞ்சுட்டு தாக்கு பிடிக்க முடியாம என்ன பண்ணிருக்கு, இஸ்ரேல் ராணுவம் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருக்கு. ஒரு 15 பேர் அந்த படையில இருந்திருக்காங்க. அந்த 15 பேர்த்தையும் இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்த வாகனத்திலேயே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க தவறுதலாக அதை ஹமாஸ் தான் தப்பிச்சு ஓடுறாங்கன்னு நினைச்சிட்டு அவங்கள சுட்டுட்டோம்னு சொல்லிட்டு 15 பேர் இஸ்ரேல் ராணுவத்திலிருந்து அவங்களே கொண்டிருக்காங்க. நிச்சயமாக லூசு பசங்கன்னு தான் சொல்லணும். அவங்களுடைய ராணுவம் எதுன்னு கூட அவங்களுக்கு தெரியறதில்ல. அத்தனைக்கு இவங்க எல்லாம் என்ன ஒரே மாதிரியா வந்து யூனிஃபார்மாவா போட்டுட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தான் வந்து என்ன பண்றாங்க, யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டு அதற்கான ஒரு சீருடையோட தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க இதெல்லாம் பார்த்தாவே தெரியும் ஆர்மியில இருக்கக்கூடியவங்கன்ட்டு. ஆனா இந்த பக்கம் நம்ம வந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா இந்த 6 மாசமா ஹமாஸ் வெளியிடக்கூடிய எந்த வீடியோல பார்த்தாலும் இவங்களுடைய யூனிஃபார்முங்கிறதே ஒண்ணுமே இல்லை. வெறும் டிஷர்ட் போட்டிருக்காங்க, காலில் செருப்பு கூட போட்டிருக்க மாட்டேங்கிறாங்க, முகத்தை வந்து கட்டியிருக்காங்க, கண்ணு மட்டும்தான் தெரியுது, எந்த ஒரு கவச ஆடையும் இல்லை, தலையில ஒரு ஹெல்மெட் கூட இல்லை, எதுவுமே இல்லாம தான் அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் பார்த்தா பார்த்தனுமே தெரியிற அளவுக்கு இருக்கும். 2 பேர் பக்கத்தால பக்கத்தால நின்னா கூட வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயத்த போய் நாங்க மாத்தி ஹமாஸ்ன்னு நினைச்சு சுட்டுட்டோம்னு சொல்லிட்டு இந்த மன அழுத்தத்துல என்ன பண்ணிடுறாங்க, தவறுதலாக வந்து இந்த காரியத்தை பண்றாங்க. அல்லாஹு சூழ்ச்சியாளருக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளன். போர் செய்ய வந்து இவங்க அடிப்பாங்கன்னு பார்த்தா இவங்க ஆளே வந்து மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறதா நடந்துட்டு இருக்கு. இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்தே பார்த்தா நிறைய பைத்தியகாரத்தனமான வேலையெல்லாம் பண்ணாங்க. செஞ்சாலும் பொதுமக்களையே போட்டு கொள்ளுவாங்க. குழந்தைகளுடைய ஒரு பொருளை பார்த்தா கூட என்ன பண்ணுவாங்கன்னா புல்டோசர் ஏத்தி நசுக்குவாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப கீழ்த்தரமான காரியம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்டமா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, தங்களை தாங்களே வந்து மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க. ஜாதி ரீதியாக பிரச்சனை போட்டாங்க. நாங்க வந்து உயர்த்தரோம், நீங்க கீழ்த்தரோம்னு சொல்லிட்டு அதுல ஒரு சண்டை வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மாத்தி மாத்தி வந்து மெர்கோவா டேங்கை பயன்படுத்த தெரியாமலாம் வந்து செத்தாங்க ஆரம்பத்துல. அந்த மாதிரி செய்திகள் பார்த்திருப்போம். தூக்கு போட்டு செத்துக்கிட்டாங்க. அங்க 2000 பேத்துக்கு வந்து கண் பிரச்சனை வந்துருச்சு, கால்ல பிரச்சனை வந்துருச்சு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இது வரைக்கும் போர்ல இஸ்ரேல் ராணுவம் செத்துருக்கும் பாருங்க. அதுல ஒரு 30% இவனுங்க மாத்தி இவங்களையே சுட்டுக்கிட்டாங்க. அதுல செத்தவங்க தான் நாம. அது இவங்களுக்குள்ளேயே இவங்க மிஸ்ஃபயர் பண்ணதுலதான் வந்து எல்லாருமே இறந்திருக்காங்க. இவங்களுக்குள்ளேயே இவங்க மிஸ்ஃபயர் பண்ணியே 100ல 30 பேர் வந்து இறந்திருக்காங்கன்னா அப்ப எத்தனை ஆயிரம் பேர் இறந்திருப்பாங்க இதுவரையும் இஸ்ரேல் ராணுவத்துல. அதுல ஒரு 30%னா வந்து ஒரு பெரிய தொகை. இப்படி எல்லாம் வந்து யாருக்குமே மிஸ்ஃபயர் ஆகாது. ஏதாவது 1-2 நடக்கும். எப்ப பார்த்தாலும் வந்து மாசத்துக்கு ஒரு 4 செய்தி வந்துருது, இவங்களே வந்து பண்ணிடுறாங்க. பத்தாவதுக்கு பிணை கைதிகளை இப்படிதான் பண்ணி என்ன பண்ணாங்க, ஏற்கனவே வந்து 1க்கு 4 பேர்த்த கொண்டு வச்சிருந்தாங்க. இந்த தாக்குதலை வந்து உயிர் காப்பாத்திக்கிறதுக்காக வந்து தெரியாம அவசரத்துல பண்ணதா, இல்ல உள்ளுக்குள்ள ஏதாவது சண்டை இருந்து இதுதான் காரணம்னு சொல்லி போட்டு தள்ளிட்டாங்களான்னு தெரியாது. ஆனா நேற்றைய தினம் மட்டும் 2 தாக்குதல்கள் நடந்திருக்கு. பெரும் நஷ்டத்தை வந்து இஸ்ரேல் சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். அவங்களுக்குள்ளேயே அவங்க தாக்குனால அதுக்கு பதிலுக்கு பழிவாங்க கூட முடியாம அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. அவங்கவுங்க கையை வச்சு அவங்கவுங்க கண்ணை குத்திக்கிட்டாங்க நல்லா.
இப்படியே அவங்க மாத்தி மாத்தி இவங்களுக்குள்ளேயே அடிச்சு செத்துட்டா கூட போரானது சீக்கிரமா முடிஞ்சிடும், இம்சை இல்லாம போயிடும் நமக்கு. அடுத்து ஒரு நல்ல விஷயம் பார்க்கணும். ஸ்பெயின் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, வருகிற ஜூலைக்குள்ள வந்து காசாவை தனி நாடாக வந்து இஸ்ரேல் அறிவிப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. மாஷா அல்லாஹ், முதல்ல வந்து ஸ்பெயினும் வந்து ஏத்துக்கிறாங்க காசாவை வந்து தனி நாடாக. நம்ம இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்தா அவங்கள வந்து ஒரு டெரரிஸ்டாவே சொல்லிட்டு இருந்தாங்க, தனி நாடாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, UNRWA வந்து இஸ்ரேல் தடை செஞ்சாமா. அதுக்காக வந்து அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு எல்லாரும் தடை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, ஒவ்வொருத்தவங்களா வந்து அந்த தடையை நீக்கி கொண்டே வந்தாங்க. அதுல இன்னைக்கு பார்த்தா ஏற்கனவே பிரான்ஸும் கனடாவும் நீக்கி வச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில அடுத்த கட்டமா ஸ்பெயின் என்ன சொல்றாங்க, சுதந்திர நாடாக வந்து அதை ஒரு தனி நாடாக நாங்களும் அங்கீகரிக்கிறோம், அதே மாதிரி இஸ்ரேலும் அங்கீகரிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இப்ப என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, UNRWA எல்லாம் முடிஞ்சு அடுத்த கட்டமாக நாங்க தனி நாடா ஏத்துக்கிறோம், அவங்கள நாங்க தனி நாடா அங்கீகரிக்கிறதுக்கு தயார்னு சொல்லி எல்லா நாடுகளுமே இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப ஐநால தீர்மானம் வந்துச்சோ அதோட முடிஞ்சு போச்சு இவங்களுடைய வேலை. இவங்க என்னதான் வந்து போரிட்டாலும் அங்க மக்களை மட்டும்தான் கொல்ல முடியுமோ தவிர அந்த நாட்டை வந்து முற்றிலுமாக வந்து இல்லாம ஆக்க முடியாது. இன்னைக்கு எல்லாருமே அதை வந்து சுதந்திர நாடாக இவங்க அறிவிக்கட்டும் தான் காத்துட்டு இருக்காங்களோ தவிர எல்லாருமே ஏற்றுக்கொள்றதுக்கு இப்ப தயாராக இருக்காங்க. அது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். இப்ப நம்ம காசாக்குள்ள மிக முக்கியமாக நேற்று நடந்த தாக்குதலை பத்திலாம் பார்க்கலாம். WHO அறிவிக்கிறாங்க, அங்கிருந்த 6050 பேர் மாணவர்களை மட்டுமே இஸ்ரேல் ராணுவம் கொன்றிருக்குன்ட்டு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நினைத்து பாருங்க, இங்க ஏதாவது ஒரு பஸ் கவிழ்ந்து விழுகுது, இல்ல ஏதாவது ஒரு இடத்துல தீ பிடிக்குது, அங்க குழந்தைகள் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த அன்னைக்கு எப்படி இருக்கும் நியூஸ் முழுவதும், அந்த அன்னைக்கு மத்தவங்க பாக்குறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இங்க காசா அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல 6000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்திருக்காங்க. அத்தனை பேரும் மாணவர்கள்னு சொல்றாங்க. அது இல்லாம தான் மிச்சம் அந்த 32,000த்துல கணக்குகள் எல்லாம், அதுல வந்து பிஞ்சு குழந்தைகள் இருக்காங்க, வயசானவங்க, பெரியவங்க, பெண்கள், ஆண்கள், அதெல்லாம் விட்டுருங்க, வெறும் மாணவர்களே 6000 பேர் இறந்திருக்காங்க. ஆனா இந்த உலகம் பாருங்க அந்த குழந்தைகள் மீது, ஆனா இந்த உலகம் அதையெல்லாம் கண்டுகொள்றதுல சொல்ல போனா அரபு நாடுகளே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களே இஸ்ரேலோட உறவை வந்து பலப்படுத்தணும்னு தான் ஆசைப்படுறாங்க. இப்ப பார்த்தா நேற்று கூட என்ன ஆயிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய ஒரு முக்கியமான தூதர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சவுதிக்கு போயிருக்காங்க. சவுதிக்கு போனது எதுக்காகன்னு பார்த்தா இஸ்ரேலுடைய உறவை இவங்க மேம்படுத்தி கொடுக்குறாங்கம்மா. இஸ்ரேலை நீங்க தனி நாடாக அங்கீகரிங்க, உங்களுடைய ராஜதந்திர உறவுகளை எல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, இஸ்ரேல் கேட்கறதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. மற்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஜோர்டான், UAE, துருக்கி இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆல்ரெடி வந்து இஸ்ரேல் கூட நல்லா உறவு வச்சுட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும். ஆனா வந்து சவுதி என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த போர் ஆரம்பிச்சனால வந்து பகிரங்கமா எதுவும் செய்ய முடியாது. சவுதி மட்டும் ஒரு விஷயத்தை செய்தா முஸ்லீம் சமுதாயமே அது எதிர்க்கக்கூடிய விஷயமா மாறிடுங்கிறனால என்னதான் இவங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் பகிரங்கமா உறவை மேம்படுத்த முடியாம இருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, 1967க்கு முன்னாடி இருந்த பாலஸ்தீனம் மாதிரி நீங்க அந்த பாலஸ்தீன சுதந்திரத்தை கொடுத்துருங்க, அந்த இடத்த கொடுத்துருங்க, அப்படி கொடுத்துட்டீங்கன்னா உங்க கூட நாங்க உறவு வச்சுக்கிறோம், இஸ்ரேலை ஒரு நாடா ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது கூட வந்து சவுதி விரும்பி சொன்னாங்களான்னு நமக்கு தெரியாது, வேற வழி இல்லாமையாவது வந்து இதை சொல்லியிருக்காங்க. அது நல்லதுதான். ஏன்னா சவுதி தான் வந்து இஸ்லாமிய நாடுகளுடைய அடையாளமா விளங்கும் போது அவங்களே வந்து அவங்கள போய் அக்செப்ட் பண்ணா அதுக்கப்புறம் காசாவுடைய போருக்கு வந்து அர்த்தம் இல்லாம போயிடும். போர் நடந்துட்டு இருக்குது. ஆனா வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி ராஜதந்திர உறவுகளை பத்தி பேச போயிருக்காங்க. இவங்களுக்கு அவங்களுடைய நாட்டை வந்து அங்கீகரித்து பிசினஸ் ஸ்டார்ட் ஆனா மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. காசாங்கிற ஒரு ஊரே இல்லாம அழிஞ்சு போதே அங்க 24 லட்சம் மக்கள் இருக்காங்களே அப்படிங்கறதெல்லாம் யாருமே கண்டுகொள்றது இல்ல. உண்மையாலுமே வந்து இன்னைக்கு மக்கள்லாம் இவ்வளவு பேர் பேசல அப்படின்னா அந்த 24 லட்சம் பேர்த்தையும் கொண்டிருப்பாங்க. அதுலயும் வந்து முந்தா நேத்து ஒரு பைத்தியம் வந்து சொல்லிச்சு, அமெரிக்காவுடைய பாராளுமன்றத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளு, இஸ்ரேல் வந்து கடைசி கட்டமாக காசாவை அழிக்கிறதுக்கு அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும், அணு ஆயுதம் போட்டா மட்டும்தான் இஸ்ரேல் வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க. உலகமே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு எல்லாருமே இஸ்ரேலுக்கு வந்து எதிர்ப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து தைரியமாக வந்து அமெரிக்கால இருக்கக்கூடியவங்களா சொல்றாங்கன்னா எவ்வளவு ஒரு இனப்படுகொலையாளர்களாக அவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் செய்யக்கூடிய எல்லா தப்புக்குமே வந்து உடந்தையாக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கருத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இதே வேலையைத்தான் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய அமைச்சர் ஒருத்தர் சொன்னப்ப அது ரொம்பவே பேசுபொருளாக மாறிச்சு. எப்படி நீங்க சொல்லலாம் அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம்னு சொல்லி, அதெல்லாம் சொல்றதுக்கே உரிமை இல்லை. அணு ஆயுதம் எந்த நாடும் எந்த நாட்டின் மீதும் பயன்படுத்தக்கூடாது, ஒரு ரூல்ஸே இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா வந்து அமெரிக்காவை பத்தி தெரியும், ஹிரோசிமா நாகசாக்கி மேல அவங்கதான் அணு ஆயுதத்தை வந்து பயன்படுத்தினாங்க. அவங்களே பயன்படுத்தி போட்டு அதுக்கப்புறம் யாரும் யார் மேல பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸை போட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா பதிலுக்கு யாரும் வந்து இவங்க மேல போட்டுறக்கூடாது பாருங்க, அது வந்து சர்வதேச நாடாக இது வந்து ஒரு வல்லரசு நாடாக மாறிடுச்சு, நம்மளது அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு ரூல்ஸை போட்டு வச்சுட்டு இப்ப வந்து இஸ்ரேலுக்கு மறுபடியும் வந்து என்ன பண்றாங்க, கடைசி கட்டமாக வந்து அணு ஆயுதத்தை கையில எடுத்து கொண்டு போய் காசா மேல போடணும், அதுதான் சரியானதா இருக்கும்னு சொல்லிட்டு இப்படி சொல்றாங்க. ஆனா அப்ப எல்லாம் வந்து இவங்கள்ட்ட மட்டும்தான் அணு ஆயுதம்னு ஒண்ணு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படியான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. ஈரான்ட்ட இப்ப அணு ஆயுதம் இருக்கு. இவங்க போய் அப்படி ஒரு விஷயத்த செஞ்சாங்கன்னா கடைசிக்கு அது வந்து இவங்களுக்கே கேடா முடியும். ஈரான் தான் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க இந்த விஷயத்துல. இவங்க ஆரம்பிச்சு வச்சா அவங்க முடிச்சு வச்சிருவாங்க. அதனால இவங்க இந்த பக்கம் போட்டா அவங்க அந்த பக்கம் போட்டுருவாங்கன்னு தெரியும். சும்மா வாயில தான் இவங்க வடை சுடுவாங்களோ தவிர காரியத்துக்கு ஆக மாட்டாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, கான் யூனிஸ் பகுதியில ஆரம்பிச்சு அலஸ்கா யூனிவர்சிட்டி வரையும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இடத்தையுமே வந்து நாங்க மறுபடியும் எங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹமாஸ் அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய பகுதி. அந்த இடத்துல வந்து பார்த்தா இஸ்ரேல் ராணுவம் இருந்துச்சு. இவங்க தொடர்ந்து தாக்குதல் செஞ்சு கான் யூனிஸ்ல இருந்து அலக்சா யூனிவர்சிட்டி வரையும் இருக்கக்கூடிய பகுதியை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அந்த இடத்துல இருந்த இஸ்ரேல் ராணுவம் ஓடி இருக்கு. அல்சிஃபா மருத்துவமனையில இருந்த இஸ்ரேல் ராணுவம் ஓடி இருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்தா தோல்விதான் வந்து இஸ்ரேல் ராணுவமானது தழுவிக்கொண்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். அடுத்த ஒரு வீடியோல இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தகவல்களை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.